ஆபிரகாம் தேவனுடைய நண்பர். ஜல பிரளயத்திற்கு பிறகு மக்கள் வெவ்வேறு இடங்களுக்கு சென்று வாழத் தொடங்கினார்கள். அந்த இடங்களில் ஒன்றுதான் ஊர் என்ற நகரம். அழகான வீடுகள் இருந்த ஒரு முக்கிய நகரம் அது. ஆனால் அங்கிருந்த மக்கள் பொய் கடவுள்களை வணங்கி வந்தார்கள். பாபேலில் இருந்த மக்களும் அப்படித்தான் செய்து வந்தார்கள். தேவனை சேவித்து வந்த நோவாவையும் அவருடைய மகன் சேமையும் போல அவர்கள் இருக்கவில்லை. விசுவாசமிக்க நோவா ஜல பிரளயத்திற்கு பின் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். அவர் இறந்து இரண்டே வருஷங்களுக்கு பிறகு ஆபிராம் பிறந்தார். இவர் தேவனுக்கு மிகவும் பிடித்தமானவராக இருந்தார். இவர் ஊர் நகரத்தில் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் ஆபிரகாமிடம் தேவன், இந்த ஊர் நகரத்தையும் உன் சொந்தக்காரரையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னார். ஆபிரகாம் ஊர் நகரத்தில் தனக்கிருந்த சொகுசான வாழ்க்கையை விட்டுவிட்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்து சென்றாரா? ஆம், அவர் சென்றார். ஆபிரகாம் எப்பொழுதும் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததால்தான் தேவனுடைய நண்பர் என்று அழைக்கப்பட்டார். ஊர் நகரத்தை விட்டு ஆபிரகாம் புறப்பட்ட போது அவருடைய குடும்பத்தில் இருந்த சிலரும் அவரோடு போனார்கள். அவருடைய அண்ணன் மகன் லோத்துவும் அவருடன் போனார்கள். ஆபிரகாமின் மனைவி சாராளும் தான் அவரோடு போனாள். காலப்போக்கில் அவர்கள் எல்லோரும் ஆரான் என்னும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கே அவன் அப்பா தேராகு இறந்து போனார். அந்த இடம் ஊர் நகரத்தில் இருந்து வெகு தொலைவில் இருந்தது. கொஞ்ச காலத்திற்கு பின் ஆபிரகாமும் அவருடைய வீட்டாரும் ஆரானை விட்டு கானான் என்ற தேசத்திற்கு போனார்கள். அங்கே ஆபிரகாமிடம், இந்த தேசத்தையே நான் உன் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் என்று தேவன் சொன்னார். கானான் தேசத்தில் ஆபிரகாம் கூடாரங்களில் வாழ்ந்தார். ஆபிரகாமுக்கு தேவன் உதவி செய்ய தொடங்கினார். அதனால் அவர் மந்தை மந்தையாய் ஏகப்பட்ட ஆடுகளையும் மற்ற மிருகங்களையும் நூற்று கணக்கான வேலைக்காரரையும் பெற்றார். ஆனால் ஒரு குறை, அவருக்கும் சாராளுக்கும் பிள்ளைகள் இல்லை. ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயது இருக்கும்போது அவரிடம் தேவன், பல ஜாதிகளான மக்களுக்கு நீ தகப்பனாவா என்று உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என சொன்னார். ஆனால் அவர்கள் கிழவனும் கிழவியுமாக இருந்தார்கள். அப்படியானால் ஒரு பிள்ளையை அவர்களால் எப்படி பெற்றெடுக்க முடியும்?